கடன் தொல்லைகள் தீர்க்கும் திருச்சேறை ருண விமோசனர் பற்றி விளக்கும் எளிய கதை. கும்பகோணத்தில் இருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் திருவாரூர் வழியில் உள்ளது திருச்சேறை உடையார் கோவில். இங்கு தனி சன்னதியில் ருண விமோசனராய் அருள்பாலிக்கிறார் பரமேஸ்வரன். தொடர்ந்து பதினோரு திங்கட்கிழமைகள் அர்ச்சனை செய்து பதினொன்னாவது வாரம் அபிஷேக ஆராதனை செய்ய அனைத்து வித கடன் தொல்லைகளும் தீர்கிறது. இச்சன்னிதானத்தின் முன் நின்று கூரை உவந்தளித்த கோவே என்று அன்பர் தொழச்சேறை உவத்திருந்த சிற்பரமே என மனமுருக பதினோரு முறை பாராயணம் செய்தால் மிக சிறந்த பலன் கிடைக்கும். ஒருவர் முற்பிறவில் செய்த பாவங்கள் அனைத்தும் அடுத்தடுத்த பிறவிகளில் தொடர்கிறது. முன்வினை பயன்கள் அனைத்தும் பிறவி கடன்களாகின்றன. முற்பிறவி தீவினைகள் நீங்கவும் இப்பிறவின் கடன்கள் தீரவும் வறுமை நீங்கி சுபிட்சமான வாழ்க்கை கிடைத்திடவும் வணங்க வேண்டிய இறைவன் திருச்சேறையில் செந்நெறியப்பர் ஆலயத்தில் தனி சன்னதி கொண்டுள்ள ருண விமோசன லிங்கேஸ்வரர். கும்பகோணம் திருவாரூர் சாலையில் கும்பகோணத்தில் இருந்து சுமார் பதினோ பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இத்தலம். ரிண விமோசனரை பதினோரு திங்கட்கிழமைகள் அபிஷேக ஆராதனை செய்து வழிபட்டு பின்னர் மகாலட்சுமியையும் சேஷர தேவியையும் பைரவரையும் வணங்கினால் வழிபடுபவரது வறுமையும் கடன்களும் தீரும். இத்தலத்தில் துர்க்கை, சிவதுர்க்கை, விஷ்ணு துர்க்கை, வைஷ்ணவி என மூன்று வடிவங்களாக அருளுகிறாள். மாசி மாதத்தில் பதிமூன்று, பதினாலு, பதினைந்து தேதிகளில் சூரியனது கிரகணங்கள் இறைவன் மீதும் இறைவி மீதும் நேரடியாக விழுவது சிறப்பு. வையகம் வாழ்க வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.